வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சேதுராம லட்சுமி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் இன்றைய முக்கிய செய்திகள். பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த தினம். முதல்வர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. பஜாஜ் நிறுவனத்தில் செல்போனை கடனாக பெற்ற பெண்ணை தொலைபேசியில் போலி எஸ்ஐ ஏமாற்றி பணம் பறித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஆர்வலர்கள் வெயில் தாக்கத்தை தணிக்க பசுமை பந்தல் அனைத்து சிக்னல்களிலும் அமைப்பு. பொதுமக்கள் மகிழ்ச்சி. குடிநீர் வழங்காததை கண்டித்து காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த தினத்தை ஒட்டி அரசு சார்பில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
பாவேந்தர் பாரதிதாசனின் பிறந்த நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி துணைநிலை ஆளுநர் மாளிகை அருகே உள்ள பாவேந்தர் பாரதிதாசன் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் சபாநாயகர் செல்வம், குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய்ஜே சரவண்குமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு தமிழ் அறிஞர்கள், தமிழ் அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு தரப்பினர் பாரதிதாசன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
பஜாஜ் நிறுவனத்தில் செல்போனை கடனாக பெற்ற பெண்ணை தொலைபேசியில் போலி எஸ்ஐ மிரட்டி பணம் பறித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி தென்னஞ்சாலை பகுதியை சேர்ந்தவர் ஹேமலதா. இவர் புதுச்சேரியில் உள்ள பிரபல தனியார் துணிக்கடையில் பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு அண்ணா சாலையில் உள்ள மனோஜ் மொபைல் என்ற கடையில் விவோ S1 என்ற மாடல் மொபைலை 16,200 ரூபாய்க்கு பஜாஜ் நிறுவனத்தின் மூலம் கடனாக பெற்றுள்ளார். முன்பணம் போக மீதி தொகையை 11 மாதமாக மாத தவணையாக 1720 ரூபாய் கட்ட வேண்டும் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மொபைலை கடனாக பெற்றுள்ளார். தொடர்ந்து மாதந்தோறும் பணத்தை செலுத்தி வந்த ஹேமலதா கொரோனா காலத்தில் பணத்தை செலுத்த முடியாமல் இருந்துள்ளார். கட்ட வேண்டிய மாத தவணைக்கு அபராத தொகையாக ஹேமலதாவின் வங்கி கணக்கிலிருந்து 26,000 ரூபாயை பஜாஜ் நிறுவனம் எடுத்துள்ளது. ஆனாலும் நிலுவையில் உள்ள 7 மாத தவணை தொகையை உடனடியாக கட்ட வேண்டும் எனவும் 3000 ரூபாய் மட்டும் செலுத்தி NOC பெற்றுக்கொள்ளலாம் என்றும் சமீபத்தில் கூறியுள்ளனர். இதனை நம்பிய ஹேமலதா புதுச்சேரி ஈஸ்வரன் கோயில் வீதியில் உள்ள பஜாஜ் நிறுவனத்தில் 3000 ரூபாயை செலுத்தி அதற்கான ரசீதையும் பெற்றுள்ளார். ஆனால் இதுவரை அவருக்கு NOC வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை 26ஆம் தேதி அன்று சென்னை கமிஷனர் அலுவலகத்திலிருந்து வாக்கி டாக்கி சத்தத்துடன் SI Tamilselvi பேசுவதாக கூறிய பெண் ஒருவர், ஹேமலதாவிடம் தாங்கள் செலுத்த வேண்டிய 70,000 ரூபாய் கடனை செலுத்தாததால் உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் உடனடியாக உங்களை கைது செய்து புழல் சிறையில் அடைக்கப் போகிறோம் என்று பேசி மிரட்டியுள்ளார். இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்த ஹேமலதா உடனடியாக தனது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் முறையிட்டுள்ளார். சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் முறையிட்டுள்ளார். SI Tamilselvi என்ற குறிப்பிட்ட பெண்ணிடம் சட்டமன்ற உறுப்பினர் நேரு பேசும்போது MLA என்று கூட பாராமல் அவரையும் தொலைபேசியில் அப்பெண் மிரட்டியுள்ளார். இதனால் மிரண்டு போன அவரும் அந்த பெண்ணிடம் உடனடியாக பணத்தை செலுத்துமாறு கூறியுள்ளார். இதனை அடுத்து அவர் வெள்ளிக்கிழமை அன்று தனது தாலியை அடமானம் வைத்து 16,000 ரூபாயை ஹேமலதா செலுத்தியுள்ளார். மேலும் இது சம்பந்தமாக உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் விசாரித்ததில் அது உண்மையல்ல, அவர்கள் தொலைபேசியில் வேண்டுமென்றே மிரட்டி ஹேமலதாவிடம் பணத்தை பெற்றுள்ளதாகவும் தெரிய வந்தது. இந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து நேரு MLA கூறும்போது, தமிழ்நாடு போலீசின் பெயரை பயன்படுத்தி பஜாஜ் நிறுவனத்தில் இருந்து பேசுவதாக மிரட்டிய பெண்ணின் மீது தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், இது சம்பந்தமாக பஜாஜ் நிறுவனத்தை நாளை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவித்துள்ளார்.
வெயிலின் தாக்கத்தை தணிக்க சமூக ஆர்வலர்கள் அனைத்து சிக்னல்களிலும் பசுமை பந்தல் அமைத்துள்ளனர்.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டே போகிறது. மேலும் பகல் நேரங்களில் கடுமையான அனல் வீசுவதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதையும் தவிர்த்து வருகின்றனர். பணிக்கு செல்வோர் மற்றும் அத்தியாவசிய தேவைக்காக பொதுமக்கள் இருசக்கர வாகனங்களில் வெளியே செல்லும் போது போக்குவரத்து சிக்னல்களில் அதிகபட்சமாக 5 முதல் 10 நிமிடங்கள் வரை காத்திருக்கும் சூழல் ஏற்படுகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் சோர்வடைவதோடு கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் வெயிலின் தாக்கத்திலிருந்து வாகன ஓட்டிகள் தப்பிக்கும் வகையில் புதுச்சேரியில் உள்ள அண்ணா சதுக்கம், காமராஜர் சதுக்கம், இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம், அஜந்தா சதுக்கம் ஆகிய பகுதிகளில் உள்ள பல்வேறு போக்குவரத்து சிக்னல்களில் சமூக ஆர்வலர்கள் பசுமை பந்தல் அமைத்து வாகன ஓட்டிகளை காத்து வருகின்றனர். இது வாகன ஓட்டிகளிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
ஊசுடு தொகுதியில் குடிநீர் வழங்காததை கண்டித்து பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட துத்திப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் மற்றும் மேட்டுத்தெரு என்ற பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வந்துள்ளது. குறிப்பாக இந்திரா நகர் மற்றும் மேட்டுத்தெருவை சேர்ந்த 40க்கும் மேற்பட்டோர் வசிக்கும் பகுதிக்கு போதிய அளவு தண்ணீர் வரவில்லை. இது தொடர்பாக கொம்யூன் பஞ்சாயத்துக்கு புகார் தெரிவித்தும் யாரும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அப்பகுதியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் காலி குடங்களோடு துத்திப்பட்டு சேதராப்பட்டு சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த போராட்டம் நீடித்த நிலையில் இரு பக்கமும் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. அதே வேளையில் தங்களிடம் பேச்சுவார்த்தைக்கு யாரும் வராத காரணத்தினால் மண் குடங்களை உடைத்தும் பிளாஸ்டிக் குடங்களை தூக்கி வீசியும் மக்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனிடையே inspector Balamurugan, sub inspector Rajesh, உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் கருத்தையன் மற்றும் போலீசார் அங்கு வந்து மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். புதிய குடிநீர் குழாய் அமைத்து உடனடியாக குடிநீர் வழங்கப்படும் என உறுதி அளிக்கப்பட்டதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
திமுக எதிர்க்கட்சி தலைவர் சிவா பிறந்த நாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்க தேர் இழுத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா பிறந்த நாளை ஒட்டி திமுகவினர் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அந்த வகையில் புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் கதிர்காமம் தொகுதி செயலாளர் வடிவேல் தலைமையில் சிறப்பு பூஜைகள் மற்றும் தங்கத்தேர் வழிபாடு நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் மற்றும் மாநில நிர்வாகிகள் கோபால், சக்திவேல், பிரபாகரன், தியாகராஜன், மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் எதிர்க்கட்சி தலைவரான சிவா எம்எல்ஏவின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்வுகள் மாநில நிர்வாகிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டு பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை ஒட்டி புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு தொகுதிகளில் அன்னதானம் உள்ளிட்டவைகளை திமுக நிர்வாகிகள் வழங்கினர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் திமுக உறுப்பினரும் பொதுக்குழு உறுப்பினருமான பிரபாகரன் தலைமையில் முத்தியால்பேட்டை மணிகூண்டில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அப்போது நடைபாதையில் சென்றவர்கள், பேருந்தில் சென்றவர்கள் என அனைவருக்கும் பிரபாகரன் இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்தார். இதில் முத்தியால்பேட்டை தொகுதியை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர்.
காட்டேரிக்குப்பம் லிங்காரெட்டி பாளையத்தில் பொதுமக்களுக்கு போதை ஒழிப்பு சம்பந்தமாக காவல்துறையினரால் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரியில் சிறுவர்களும் இளைஞர்களும் உடனிருக்கும் நண்பர்களின் தூண்டுதலின் பேரிலோ, பண தேவையின் காரணமாகவோ, தவறான பழக்க வழக்க காரணமாகவோ, வேலையில்லாத சூழ்நிலை காரணமாகவோ கஞ்சா என்ற போதைப் பொருளுக்கு அடிமையாகி தம்மையும் தமது வீட்டையும் இந்த நாட்டையும் பாதிப்புக்கு உள்ளாக்கி எதிர்கால வாழ்க்கையை கேள்விக்குறியான சூழ்நிலையை நோக்கி நகர்வதை சுட்டிக்காட்டி விழிப்புணர்வு மீட்டிங் காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவுப்படி காட்டேரிக்குப்பம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட லிங்காரெட்டி பாளையம் ஊர் மக்கள் இடையே மற்றும் இளைஞர்கள் மத்தியில் நடைபெற்றது. காட்டேரிக்குப்பம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட லிங்காரெட்டிப்பாளையம் ஏரியாவில் உள்ள ஊர் மக்கள் மற்றும் இளைஞர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். காட்டேரிக்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் தமிழரசன், காவல் அதிகாரிகள் ஜானகிராமன், ராஜன் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அனைவரும் தத்தமது கடமையை உணர்ந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். கஞ்சா பெருகி வரும் இச்சூழ்நிலையில் இவ்வாறான நிகழ்வு பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
சட்டமன்ற உறுப்பினர் சிவா பிறந்த நாளை முன்னிட்டு பூத்துறையில் மனநலக காப்பகத்திற்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா எம்எல்ஏ பிறந்த நாளை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் ஊசுடு தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் சார்பில் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் காலை ஊசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் தலைமையிலும், மதியம் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊசுடு உத்தராபதி தலைமையிலும் பூந்துறை மனநல காப்பகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில துணை அமைப்பாளர் விஜி என்கிற வெங்கடேசன், இளைஞரணி வெற்றிவேல், நாகமுத்து, கூடப்பாக்கம் கிளை செயலாளர் சுரேஷ், விஜய் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அதிமுக சார்பில் உப்பளம் தலைமையகத்தில் நீர்மோர் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில தினங்களாகவே வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடுமையான கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் புதுச்சேரியில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா உப்பளம் தலைமை கழகத்தில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் மாநில கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற கட்சி தலைவருமான அன்பழகன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் இளநீர், தர்பூசணி பழங்கள் வழங்கினார். இந்த நீர்மோர் பந்தலில் தர்பூசணி, வெள்ளரி பழம், கிருணிப்பழ வகைகளும், வெள்ளரிக்காய், நீர்மோர், இளநீர், நுங்கு உள்ளிட்ட வகைகளும் இடம்பெற்றிருந்தன. அவ்வழியாக சென்ற ஏராளமான பொதுமக்கள் நீர்மோர் மற்றும் பழங்களை வாங்கி பருகி வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநில கழக அவைத் தலைவர் அன்பழகன், மாநில அம்மா பேரவை செயலாளர் பாஸ்கர், காரைக்கால் மாவட்ட செயலாளர் ஓமலிங்கம், மாநில கழக இணை செயலாளர்கள் வீரம்மாள், முன்னாள் கவுன்சிலர் கணேசன், திருநாவுக்கரசு, மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில துணை செயலாளர்கள் நாகமணி மற்றும் அதிமுகவினர் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
சென்னையில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியில் புதுவையைச் சேர்ந்த சிறுவன் சாம்பியன் பட்டம் பெற்று புதுவைக்கு பெருமை சேர்த்துள்ளார்.
தெற்காசியா மற்றும் இந்தியன் பாடி பில்டர்ஸ் அசோசியேஷன் சார்பில் 5ஆம் ஆண்டு சாய் கிளாசிக் 2024ஆம் ஆண்டிற்கான ஆணழகன் சாம்பியன்ஷிப் போட்டி சென்னை புரசைவாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் சீனியர், ஜூனியர், பாடி பில்டிங் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இந்த போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்திலிருந்து ஜூனியர் பிரிவில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதில் புதுச்சேரியிலிருந்து பாஸ் ஃபிட்னஸ் ஜிம் சார்பில் கலந்து கொண்ட ரிஷிவன் முதல் பரிசையும் ஆதிஷ் இரண்டாம் பரிசையும் தட்டிச் சென்றனர். இவர்களுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பட்டங்களை வென்று புதுச்சேரி திரும்பிய இவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் அவர்களுக்கு மாலை அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் தாரை தப்பட்டையுடன் வரவேற்கப்பட்டார்கள். மாநில அளவில் சென்னையில் நடைபெற்ற ஜூனியர் ஆணழகன் போட்டியில் புதுச்சேரியைச் சேர்ந்த 7 வயது சிறுவன் ரிஷிவன் முதல் பரிசையும் மற்றும் 6 வயது சிறுவன் ஆதிஷ் இரண்டாம் பரிசையும் வென்றது புதுச்சேரிக்கும் மேலும் பெருமை சேர்த்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மாஸ்டர் பிரைஸ் மியூசிக் அகாடமியின் 3ஆம் ஆண்டு விழா பாண்டி மெரினாவில் நடைபெற்றது.
புதுச்சேரி நயினார் மண்டபத்தில் அமைந்துள்ள மாஸ்டர் பீஸ் அகாடமியின் 3ஆம் ஆண்டு விழா பாண்டி மெரினாவில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சவுல்ஃபுல் மியூசிக் இயக்குனர் சத்யா, தொழிலதிபர் தளபதி ஆனந்த்குமார், கவிக்கோயில் மியூசிக் அகாடமியின் இயக்குனர் சுசீந்திரகுமார், ட்ரம்மர் சோன், புதுச்சேரியின் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து ரிதமிக் பிளாஸ்ட் இரவின் பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாண்டி பிரைடு பாடகர்கள் Gnanasekar, John Bosco, playback singer Jordan Anthony மற்றும் மாஸ்டர் பீஸ் அகாடமியில் பயின்ற மாணவ மாணவிகள், அவர்களின் பெற்றோர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பல்வேறு வகையான பாடல்களை பாடி அசத்தினர். 3ஆம் ஆண்டு விழா பாண்டி மெரினாவில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாஸ்டர் பீஸ் மியூசிக் அகாடமியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
காமராஜர் நகரில் இயங்கி வரும் ஜுவல் ஒன் நிறுவனத்தின் தலைமையிடமான எமரால்டு நிறுவனத்தின் 40ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி காமராஜர் சாலையில் இயங்கி வரும் ஜுவல் ஒன் கிளையின் தலைமை நிறுவனமான எமரால்டு நிறுவனத்தின் 40ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு விருந்து உபசரிப்பு 100 அடி சாலையில் உள்ள சன்வே ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பாடல் விளையாட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்றது மற்றும் அட்சய திருதியை முன்னிட்டு புத்தம் புதிய தங்கம் மற்றும் வைர நகைகளும் அறிமுகம் செய்யப்பட்டது. மேலும் சிறப்பு சலுகையாக சவரனுக்கு 2000 ரூபாயும் வைரம் கேரட்டிற்கு 10,000 ரூபாயும் தள்ளுபடியாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வாடிக்கையாளர்கள் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜுவல் ஒன் கிளையின் மேலாளர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
திண்டிவனம் சாலை ஓமாந்தூரில் ஸ்ரீராம் CBSE மேல்நிலைப் பள்ளியின் 10ஆம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி திண்டிவனம் அருகில் ஓமந்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீராம் CBSE மேல்நிலைப் பள்ளியின் 10ஆம் ஆண்டு ஆண்டு விழா ஓமந்தூரில் சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 9 ஆண்டுகளில் ஸ்ரீராம் CBSE மேல்நிலைப் பள்ளியின் வளர்ச்சி மற்றும் கல்வி தரம் குறித்து இவ்வாண்டு விழாவில் விவரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்காக சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீ மகன் மன்கிரி சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். இவர் நேபாள நாட்டிலிருந்து வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இவர் ஸ்ரீ பஞ்ச தர்ஷன ஜீன அகண்ட அஷ்ட கௌஷால மகண்ட் சோஸ்வரி மற்றும் ஃபியூதன் சரஸ்வதி வேத வித்யாம் சோர்த்வாரியின் தலைவராக நேபாள நாட்டில் இருந்து சிறப்பு விருந்தினராக வந்து இவ்வாண்டு விழாவினை சிறப்பித்துக் கொடுத்தார். எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ் மற்றும் Ministry of Education independent director Srikanth Karunesh மற்றும் இலா கிரீன் ஸ்கூல் ஃபவுண்டர் திருமதி சம்ஹிதா ஆகியோர் ஸ்ரீராம் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு விருந்தினர்களாக வந்து விழாவினை சிறப்பு செய்ததோடு விழாவினை தொடங்கி வைத்தனர். இறைவணக்க பாடலுடன் விழா குத்து விளக்கேற்றி தொடங்கப்பட்டது. வரவேற்புரை முடிந்தவுடன் ஆண்டறிக்கை படிக்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அழைப்பாளர் கௌரவிக்கப்பட்டதை தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள், நடனம், நாட்டியம் நடைபெற்றன. பள்ளியின் சேர்மன் மற்றும் முதல்வர் இணைந்து நன்றியுரை ஆற்றியவுடன் தேசிய கீதத்துடன் விழாவானது இனிதே நிறைவுற்றது.
புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் ஐகான் அச்சீவர்ஸ் அவார்டு வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் ஐகானிக் என்டர்டைனர் மற்றும் சிக்னேச்சர் சார்பில் ஐகானிக் அச்சீவர் அவார்டு மற்றும் குழந்தைகளுக்கான ஜூனியர் ஐகான் விருதுகள் வழங்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த சாதனை படைத்த குழந்தைகள், சிறுவர்கள் மற்றும் பெண்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. விழாவில் ஐகானிக் ஃபவுண்டர் மணிஷ் மற்றும் CEO Arulselvi ஆகியோர் இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியினை சிறப்பாக செய்திருந்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் மற்றும் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விருது வழங்கும் நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சின்னத்திரை நட்சத்திரங்கள் மற்றும் திரைப்பட நட்சத்திரங்கள் கலந்து கொண்டு சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இதில் ஊடகம் மற்றும் விளம்பரத்துறை சார்பாக புதுச்சேரி கிரியேட்டிவ் மீடியா மற்றும் விளம்பர ஏஜென்சி நிறுவனம் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கிரியேட்டிவ் மீடியா அட்வர்டைசிங் ஏஜென்சி உரிமையாளர்கள் ராமகிருஷ்ணன் மற்றும் பிரபு மற்றும் creative media team Mana Senthil cameraman, Praveenkumar editor, Priya admin, Venkat editor, Dina news cameraman, Saravanan news reader ஆகியோர்களுக்கு மேடையில் பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
தொண்டமாநத்தம் ஸ்ரீ சுயம்பு முத்தாள மாரியம்மன் கோவிலில் பந்தல் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தாழவாளி மாரியம்மன் ஆலயத்தில் 6ஆம் ஆண்டு திருவிழாவினை முன்னிட்டு பந்தக்கால் நடும் விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அரசனடி சப்தலிங்கேஸ்வரருக்கு பிரதிஷ்டை செய்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவரும் காப்பு கட்டி கொண்டனர். தொடர்ந்து மகா யாகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொண்டமாநத்தம் கிராமவாசிகள் மற்றும் பக்த கோடிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் முக்கிய நிகழ்வாக வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று சாகை வார்த்தல் விழா நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 6655 ரூபாய். தங்கம் ஒரு பவன் 53,240 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 865 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த தினம். முதல்வர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. பஜாஜ் நிறுவனத்தில் செல்போனை கடனாக பெற்ற பெண்ணை தொலைபேசியில் போலி எஸ்ஐ ஏமாற்றி பணம் பறித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஆர்வலர்கள் வெயில் தாக்கத்தை தணிக்க பசுமை பந்தல் அனைத்து சிக்னல்களிலும் அமைப்பு. பொதுமக்கள் மகிழ்ச்சி. குடிநீர் வழங்காததை கண்டித்து காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.